அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அன்னையர்களின் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். அன்னை மகாலட்சுமியின் அருளால் அனைத்து செல்வங்களையும் நிறைவாக பெற்று இனிதே வாழ இறைவனடி வேண்டிக் கொண்டு நம் தாய் சமயபுரத்தாளை என்றும் மனதில் நிலைநிறுத்தி அவளின் பதம் போற்றும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆம், நம் அன்னையை என்றும் நாம் மனதில் நிலைநிறுத்தி நம் இன்னல்களையெல்லாம் போக்குமாறு அவளிடத்தில் நம் பிரார்த்தனையை சமர்ப்பணம் செய்வோம். ஆம், நின் துணை போல் வேறு உற்ற துணை ஏது இவ்வுலகில் எமக்கு தாயே என்று மனதார நினைத்து அவளிடம் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்யலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.